நமது ழகரம் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாட்டு அரசியலில் இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் பல்வேறு சிக்கல்களை சந்தித்து வந்தாலும் கூட அடுத்த அமைச்சர் யார், பொன்முடியை அடுத்து அந்த இருக்கக்கூடிய இடத்துல அந்த வருமான வரித்துறை சொத்து குவிப்பு வழக்கு ஊழல் முறைகேடு என்று இருக்கக்கூடிய இடத்துல அடுத்து துரைமுருகன் இருக்கிறாரா, கே நேரு இருக்காரா அப்படின்னா அது கிடையாது. கே எஸ் எஸ் ராமச்சந்திரனுடைய பெயரும் எடுபடுது. அடுத்த இடத்துல இருக்கக்கூடிய அமைச்சர் யாருன்னா வேளாண்மைத்துறை அமைச்சர் தான் இருக்காரு அப்படின்னு சொல்றாங்க. வேளாண்மைத்துறை அமைச்சருக்கு இணையாக K K S S R Ramachandran ஊழல் முறைகேடு செய்தார்னா அதை விட பன்மடங்கு செய்தாலும் கூட அவர் பாஜகவில் கொஞ்சம் தொடர்பு இருக்கிறதுனால கொஞ்சம் தப்பிச்சுக்கிட்டே வர்றாரு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இருந்தாலும் திராவிட முன்னேற்ற கழகத்தில் உள்ள பல நிர்வாகிகள் என்ன பண்றாங்க, K K S S R Ramachandran மாட்ட வேண்டும் என்று அந்த விருதுநகர் சாத்தூர் பகுதியிலே பல்வேறு சித்து வேலைகளை செய்வதாக சொல்லப்படுகிறது. இருந்தாலும் என்ன நடக்க போகிறதுங்கிறத நம்ம தொடர்ந்து நம்ம பார்க்கணும். இப்போ வேளாண்மைத்துறை அமைச்சரே இந்த இடத்துல அடுத்த இடத்துல அவருடைய பெயர் இருக்கு அப்படிங்கிறாங்க. அதாவது பொன்முடி அவர்கள் ஆறு முறை வந்து எம்எல்ஏ இருந்திருக்காரு. பல முக்கிய துறைகளில், போக்குவரத்து துறையிலிருந்து எல்லா துறைகள்லையும் அவர் இருந்திருந்தாரும் கூட திருக்கோவிலூர் சட்டமன்ற தொகுதியில் அடுத்ததாக அவருடைய மகன் போட்டியிட்டு எம்பி தேர்தலோடு அந்த சட்டமன்ற இடைத்தேர்தல் நடக்கும். அதில் பெற்று மீண்டும் அந்த அந்த துறையவே உயர்கல்வித்துறை அமைச்சருடைய பொன்முடி மகன் பெற்று வருவார் என்று சொல்லப்படுகிறது. அது காலம்தான் தீர்மானிக்கும். இருந்தாலும் திருக்கோவிலூர் மற்றும் விழுப்புரம் அந்த பகுதியில் தொலந்தாண்டா எதிரின்னு உள்கட்சிக்குள்ளே சில இதுகள் செஞ்சு வேற யாராவது சீட்டு வாங்கணும்னு முயற்சி பண்ணியிருக்காங்க. அதை பற்றி நம்ம இன்னொரு செய்தியில் நம்ம பார்ப்போம். இப்போ வந்து ஏடிஎம்கே அமைச்சர்கள் வந்து மீது ஆளுநரிடம் ஏற்கனவே திராவிட முன்னேற்ற கழகம் புகார் கொடுத்தது. ஆனால் அந்த அதிமுக முன்னாள் அமைச்சர்கள் மீது அப்போ அமைச்சராக இருந்தாங்க, இவங்க எதிர்கட்சியாக இருந்தாங்க, அப்போல்லாம் புகார் கொடுத்து பதிமூணு சட்டம் அமைச்சர்கள் மீது ஆளுநரிடம் புகார் கொடுத்தார்கள். அந்த ஆளுநரிடம் புகார் கொடுத்து எந்த விதமான நடவடிக்கையும் அன்றும் எடுக்கவில்லை. அதன் பிறகு அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி, அதாவது எடப்பாடி ஆட்சி, கொடநாடு கொலை கொள்ளை போன்ற சம்பவங்கள் செய்தாரே எடப்பாடி பழனிசாமி, அவருடைய ஆட்சி முடிந்து அதன் பிறகு திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி வருவதற்கு முன்பாக தேர்தல் அறிக்கையில் இன்றைய முதல்வரும் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவருமான ஸ்டாலின் அவர்கள் என்ன சொல்றாங்க, திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி வந்தால் நிச்சயமாக கொடநாடு வழக்கில் குற்றவாளிகள் கைது செய்யப்படுவார்கள். பதிமூன்று அமைச்சர்கள் மீது ஆளுநரிடம் கொடுத்த அந்த வழக்குகள் சம்பந்தப்பட்டதை நாம் வந்து இடி ரைடு அந்த ரைடு எல்லாமே விட்டு நாங்கள் அந்த பதிமூணு பேர்த்தையும் சிறையில் அடைப்போம், தனி சிறை அமைப்போம், தனி நீதிமன்றம் அமைப்போம் என்றெல்லாம் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவரும் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக வந்த பிறகு ஸ்டாலின் அவர்கள் அதில் அழுத்தம் கொடுத்துருக்கணும். எந்த விதமான அழுத்தமும் கொடுக்கவில்லை. பேரளவுக்கு ரைடு, பின்னால் சபரீசனை வச்சு கட்டிங், அப்படிதான் பரவாயில்ல தமிழ்நாடு முழுக்க பேசிக்கிறாங்க. நம்ம ஒரு பத்திரிகையாளருங்கிற முறையில் நமக்கு வந்த தகவலை மக்கள் பேசிக்கொள்ளக்கூடிய தகவலை நம்ம வெளியிடணும், மாற்று கருத்து இல்லை. அடுத்ததாக இந்த திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியிலே வேளாண்மை துறை அமைச்சர் எம் ஆர் கே பன்னீர்செல்வம் தான் பெரிய அளவுக்கு சிக்கல்ல மாட்ட போறார் அப்படின்னு சொல்றாங்க. அதிமுக ஊழல் பெருச்சாளிகள்னு சொன்ன திராவிட முன்னேற்ற கழகம் இப்ப திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் இருக்கக்கூடிய பொன்முடி சிக்கல்ல மாட்டிட்டார். அதிமுக ஆட்சி காலகட்டத்தில் ஊழல் முறைகேடு செய்த அமைச்சர் மீது எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்கவில்லை. டெண்டர் முறைகேடு நானூறு கோடி, பதினோரு மெடிக்கல் காலேஜ் கட்டினதுல தரமற்ற கட்டிடம், சிங்கார சென்னை என்று எட்டாயிரம் கோடி ரூபாய் எடப்பாடி பழனிசாமி ஆட்சியில ஒதுக்கப்பட்ட நிதியில ஊழல் முறைகேடுகள் நடந்திருக்கிறது. ஆக திராவிட முன்னேற்ற கழக அரசு முறையான சிகிச்சைகள் எதுவும் செய்யவில்லை. பாஜக இன்றைக்கு பெரிய அளவுக்கு பொன்முடிக்கு அறுவை சிகிச்சை செஞ்சிருக்கு. அவங்களுடைய மனைவி விசாலாட்சியிலிருந்து பொன்முடியிலிருந்து கதறி அழுகிறாங்க, துடிக்கிறாங்க. மீண்டும் அவருடைய வாரிசுகளை சட்டமன்ற இடைத்தேர்தலில் எம்பி தேர்தலோடு நடக்க போகிற இடைத்தேர்தலை நிறுத்தி உயர்கல்வித்துறை அமைச்சரே பெற்று விடுவார்கள் என்று பரவலாக விழுப்புரம் பகுதியிலிருந்து நமக்கு சொல்றாங்க. ஆக திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியிலே லஞ்ச ஒழிப்புத்துறை எல்லாமே கையில் வச்சிருக்கிற முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் முன்னாள் அதிமுக ஆட்சியில் நடந்த ஊழல் முறைகேடுகளை இதுவரை ஏன் வெளி உலகத்திற்கு கொண்டு வந்து அதில் யாரையுமே விசாரணைக்கு பெரிய அளவுக்கு கொண்டு வராம ஒருத்தரை கூட கைதுங்கிற ஒரு நிலைமைக்கு கொண்டு வராம இருக்காங்கன்னா அப்ப திராவிட முன்னேற்ற கழகத்தின் மீது மக்களுக்கு வெறுப்பு வந்தாகிவிட்டது. மக்களுடைய வெறுப்பு என்பதை விட்டுவிடுங்கள். இவர்கள் பணம் கொடுக்க போறார்கள், வெற்றி பெறப் போகிறார்கள், பாசிச அரசியல், இந்துத்துவ அரசியல் என்று பாஜகவுக்கு எதிராக களத்தில் இறங்கி வெற்றி பெறப் போகிறார்கள் என்கிற ஒரு நிலை இருக்கிறது. இருந்தாலும் பாரதிய ஜனதா கட்சி பாஜகவை மட்டும், திராவிட முன்னேற்ற கழகத்தை மட்டும் திட்டமிட்டு பழிவாங்குகிறது என்ற ஒரு குற்றச்சாட்டுகள் மக்கள் மத்தியில் இருக்கிறது. அண்ணாமலை சொல்றாரு, ஒன்பது அமைச்சர்கள் இன்னும் உள்ள போவாங்க, ஒன்பது அமைச்சர்கள் இன்னும் உள்ள போவாங்க. அதுல வந்து பொன்முடிக்கு அடுத்து நேரு, ஏவாவேலு, தங்கம் தென்னரசு, மூர்த்தி, எம்ஆர் கே பன்னீர்செல்வம், ஐ பெரியசாமி என்று பட்டியல் வந்து கொண்டிருக்கிறது. ஆனால் இந்த பட்டியலுக்கு மத்தியில் கே நேருலேருந்து அன்பில் மகேஷ்லேருந்து பல்வேறு பெயர்களை சொன்னாலும் கூட பாஜக திட்டமிட்டு திராவிட முன்னேற்ற கழகத்தை மட்டுமே பழிவாங்குகிற நீங்கள் ஒன்பது அமைச்சர் இருக்காங்க, அதுல ஒரு அஞ்சு அமைச்சர் வந்து திராவிட முன்னேற்ற கழகம், இன்னொரு அஞ்சு அமைச்சர் வந்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் முன்னாள் அமைச்சர்கள் என்று அண்ணாமலை சொன்னாரேயானால் பாரதிய ஜனதா கட்சிக்கு வாக்கு வங்கி இங்கு கிடைக்கும். அதுல கொடநாடு வழக்கில் எடப்பாடி பழனிசாமி உள்ளே போவார்னு எடப்பாடி பழனிசாமி உள்ளே போவார்னு அண்ணாமலையால சொல்ல முடியுமா? துணிச்சலான அரசியல்வாதியா இருந்தா அண்ணாமலைக்கு அந்த தைரியம் தெம்பும் இருக்கிறதா? இவர் முதலாளி கிடையாது, மேலே உள்ளவர் தான் முதலாளி, இவர் வேலை பார்க்குறவர், அவ்வளவுதான். இதானங்க அரசியல். வாழ்க்கையில இப்படியான ஒரு அரசியலை நம்மளாம் சந்திக்கிறோம் பாருங்க, பார்த்து கொண்டு இருக்கிறோம் பாருங்க. திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்களை நீங்க தூக்கி பழி வாங்குறீங்க. பழி வாங்கப்படுகிறவர்கள் நிறைய உப்பு தின்றுருக்காங்க, தண்ணி குடிக்கணும், மாற்று கருத்து இல்லை. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துல முன்னாள் அமைச்சர்களும் நிறைய உப்பு தின்றுருக்காங்களே, தண்ணி குடிக்கணுமே, அந்த வேலைகளை தேர்தல் தேர்தல் அறிக்கையில நீங்க சொன்னீங்களே, முன்னாள் அமைச்சர்களை நான் சிறையில் தள்ளுவேன், தனி நீதிமன்றம் அமைப்பேன், தனி சிறைச்சாலை அமைப்பேன் என்று முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் சொன்னாரே, ஏன் நடவடிக்கை எடுக்கவில்லை? நீங்கள் செய்யாததனால் உங்களுக்கு ஆப்பு வைக்கிறாங்க. அப்போ திராவிட முன்னேற்ற கழகம் ஊழல்வாதிகளை தூக்கி உள்ள வச்சீங்கன்னா உங்களுடைய நம்ம இலாக்காவில் நம்ம எனக்கு கீழே இருக்கக்கூடிய அமைச்சர்கள் ஊழல் செய்வார்கள் என்பதை உணர்ந்து கொண்டுதானே நீங்கள் முன்னாள் அமைச்சர்கள் மீது எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்காமல் இருக்கீங்க. கேட்டால் ஆளுநரிடம் இருக்கிறது என்று ஒரு சாக்கு போக்குகளை சொல்வீர்கள். அதற்கு நீங்கள் கட்டாயப்படுத்தி சட்டமன்றத்தில் இதுவரையிலும் இதன் தீர்மானம் நிறைவேற்றீங்களா? சட்டமன்றத்தில் தீர்மானம் நிறைவேற்ற பொழுது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆதரவு கொடுக்காலும் கொடுக்காவிட்டாலும் சபாநாயகரை வச்சு இன்னும் தனி அமைச்சர்கள் எல்லாம் ஒரு கூட்டம் போட்டு முன்னாள் அதிமுக ஆட்சியில் நடந்த ஊழல் முறைகேடுகளை சிங்கார சென்னை எட்டாயிரம் கோடி, நெடுஞ்சாலைத்துறையில் நானூறு கோடி டெண்டரு, பதினோரு ச சட்ட மருத்துவக் கல்லூரி கட்டினதில் தரமற்ற கட்டிடம், இப்படி ஊழல் முறைகேடு, துறைக்கண்ண வேளாண்மை துறை அமைச்சராக இருக்கும்போது ஊழல் முறைகேடு, இந்த ஊழல் முறைகேடுகள் எல்லாம் நாம் வந்து நடவடிக்கை எடுக்க ஆளுநரை கட்டாயப்படுத்த வேண்டும், ஆளுநருடைய தயவு இல்லாமலே நாங்கள் நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லி ஜனாதிபதிக்கு நீங்கள் ஒரு கடிதம் அனுப்பியிருக்கலாமா இல்லையா? எதுக்கோ கடிதம் அனுப்புங்க நீங்கள், அதுக்கு நீங்கள் கடிதம் அனுப்பலாம்ல. உதயநிதி சொல்றாரு, ஏன்னா அவங்க அப்பா வீட்டு காசு கேட்கிறமான்னு இந்த அளவுக்கு வீம்பா பேசுறீங்கல்ல. ஏன் முன்னாள் அமைச்சர்கள் மீது நடவடிக்கை எடுக்க, முக்கியமாக கொடநாடு கொலை கொள்ளை வழக்குல தினேஷ் சயானுடைய மனைவி மகள், அப்புறம் வந்து ஓம் பகதூர், கனகராஜ் இவர்களெல்லாம் படுகொலை செய்யப்பட்டார்களே, அந்த படுகொலைக்கு யார் விபத்துன்னு சொன்னாலும் கூட அது திட்டமிட்டு கொலை நடந்தது என்று tamil nadu முழுக்க பேசிக்கொள்ளப்படுகிறது. காலில் புண்ணு இருக்கு, நான் வந்து நீதிமன்றத்துக்கு போக மாட்டேன்னு சொல்றாரு. அதனை கண்டிச்சு உதயநிதி இதுவரை ஏதாவது பேசியிருக்காரா? முதல்வர் ஸ்டாலின் பேசியிருக்காங்களா? கனிமொழி பேசியிருக்காரா? திருச்சியில் இருக்கக்கூடிய அன்பில் மகேஷோ கே என் நேருவோ இரண்டு அமைச்சர்களும் இதுவரையிலும் பேசியிருக்காங்களா? காலில் காயம்னா எந்த இடத்துல காயம், டாக்டர் சர்டிஃபிகேட் கொடுன்னு பேச வேண்டியதானே. டாக்டர் சர்டிஃபிகேட் கொடுத்தாலும் கொடுக்கலனாலும் நீதிமன்றத்துக்கு போகணும், தட்டி தூக்கணும்னு கே என் நேருவோ அன்பில் மகேஷோ பேச முடியுமா? அப்போ திராவிட முன்னேற்ற கழகம் திட்டமிட்டு தன்னுடைய அமைச்சர்கள் எப்படியா இருந்தாலும் ஊழல் செய்வாங்க, நம்ம அதிமுக அமைச்சர்களை தூக்கி உள்ள போடுறது மாதிரி சும்மா ஒரு சீனை காட்டி ரைடு விட்டு அதுல சபரீசன் மூலியமா பணம் பறிக்கிற வேலையை தான் செய்யறாங்க அப்படின்னு சொல்லி tamil nadu முழுக்க பேசிக்கிறாங்க. நாம ஒரு விஷயம் சொல்றோம், அண்ணாமலை சொல்றாரு ஒன்பது அமைச்சர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அமைச்சர்கள் ஜெயிலுக்கு போக போறாங்கன்னு சொல்றாங்க. திராவிட முன்னேற்ற கழகம் நீங்க என்ன பண்ண, எங்களை நீ சரியா அதிமுக ஆட்சியில ஊழல் முறைகேடு செய்த ஒன் பதிமூணு அமைச்ச அமைச்சர்கள் மீது நாங்கள் ஆளுநர்கிட்ட மனு கொடுத்தோம், அதை வந்து எங்களுக்கு பச்சை கொடி காட்டுறது மாதிரி நாங்கள் ஆளுநர்கிட்ட கட்டாயப்படுத்துவோம்னு சொல்லி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவரும் முதல்வர் ஸ்டாலின் அவர்களும் ஏன் பேசலை? கனிமொழி ஏன் பேசலை? தாலி அறுப்பு நடக்கிறது, தமிழ்நாட்டிலே சாராய ஆலைகள் மூடப்பட வேண்டும் என்றெல்லாம் சொல்லி தேர்தல் அறிக்கையில் நீங்கள் சொல்லி ஓட்டு வாங்கினீங்களே, நியாயமா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி நடக்கிறதா? ஒரு கோடியே முப்பத்தாறு லட்சம், ஒரு கோடியே எழுபத்தஞ்சு லட்சம்னா இன்னைக்கு எத்தனை மாவட்ட செயலாளர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தில் பல நூறு கோடி ரூபாய் சம்பாரிச்சுக்கிட்டு இருக்காங்க. நீங்க ஊழல் முறைகேடுகளை கட்டுக்குள்ள கொண்டு வரணுமே, அந்த கட்டுக்குள் கொண்டு வராத வகையில தான் இன்னொரு தகவலை நான் சொல்றேன். அதாவது ஏ ஒன் குற்றவாளி ஜெயலலிதா, ஏ டூ ரெண்டாவது இடத்துல அம்மையார் sasikala அவர்கள் குற்றவாளின்னு சொல்லி சொன்னீங்கல்ல, ரெண்டாவது குற்றவாளிக்கு ரெண்டு வருஷம் தானே கொடுக்கணும். ஏ ஒன் குற்றவாளிக்கு நாலு வருஷம்னா ஏ ரெண்டாவது குற்றவாளிக்கு ரெண்டு வருஷம் தானே தண்டனை கொடுக்கணும். அப்போ திட்டமிட்ட அரசியல் பழிவாங்கல ஒரு முதலமைச்சருங்கிற பதவி ஏற்கக்கூடிய நிலைமையில ஆளுநர் தமிழ்நாட்டுக்கு வராமல் சுற்றி சுற்றி எல்லா மாநிலத்துக்கும் போயிட்டு வந்துட்டு இருந்தீங்களே. அப்போ அதிமுகவுக்கு ஒரு நீதி, திமுகவுக்கு ஒரு நீதி அப்படிங்கிறத தாண்டி அம்மையார் sasikala அவர்களை அரசியலில் எழும்ப விடாமல் நீங்கள் செய்தீர்கள். எந்த சூழ்நிலையிலும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளராக அம்மையார் sasikala வருவார், அதிலே மாற்று கருத்தே இல்லை. பக்கத்தில் உட்கார்ந்துக்கிட்டே கை தட்டிக்கிட்டு இருந்தார் எடப்பாடி பழனிசாமி, காலில் விழுந்து பதவி வாங்கினாரே, எல்லாருமே விவாதம் பண்றாங்கல்ல. இந்த சூழ்நிலையில மத்தியில் அண்ணாமலை வந்து திட்டமிட்டு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு சாதகமாக, எடப்பாடி பழனிசாமிக்கு சாதகமாக செய்கிறார் என்பதுதான் இங்கே இருக்கு. நீங்க எடப்பாடி பழனிசாமி நாங்கள் ஆட்சி, அவர் இனிமேல் அதிகாரத்துக்குள்ள வர முடியாது, நாங்கள் தான் முதலமைச்சர் வேட்பாளர் அப்படிலாம் பாரதிய ஜனதா கட்சி தனித்துவமான அரசியல் கட்சியாக வரணும்னா என்ன பண்ணணும்? அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் மீது இருக்கக்கூடிய முன்னாள் அமைச்சருடைய ஊழல் முறைகேடுகளை நீங்க வெளியில கொண்டு வர்ற அளவுக்கு அங்க ஒரு அமலாக்கத்துறை ரைடு இதெல்லாம் விட்டு இங்கே போனீங்க வந்தீங்க. அப்ப இந்த முன்னாள் அமைச்சர்கள்ட்ட திமுகவும் பணம் வாங்கியிருக்கு, பாஜகவும் பணம் வாங்கியிருக்குன்னு நான் சொல்லல, tamil nadu முழுவதும் பேசிக்கிறாங்க. அப்ப இதுக்கெல்லாம் என்ன வழி? திராவிட முன்னேற்ற கழகத்தில் திட்டமிட்டு அவர்களை பழிவாங்குகிற நீங்கள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் முக்கியமா கொடைநாடு கொலை கொள்ளை வழக்கில் எடப்பாடி பழனிசாமியை தட்டி தூக்கி நேரம் ஜெயிலில் வச்சிருந்தா உண்மையாகவே பாரதிய ஜனதா கட்சி தெம்பும் திராணியும் த தனித்தன்மை உள்ள கட்சி என்று நாம சொல்லலாம். அப்படி தெம்பும் திராணியும் தனித்தன்மையும் இல்லாத கட்சியாக பாரதிய ஜனதா கட்சி இருக்கிறது. அது மூணு சதவீத ஓட்டுகளை தாண்டாது என்கிற லெவலுக்கு தான் அண்ணாமலை பேசுகிறாரு. ஒன்பது அமைச்சர்கள் திமுக அமைச்சர்கள் உள்ள போவாங்க. அதுல இன்னொரு சேர்த்து ஒரு அஞ்சு அமைச்சர் சேர்த்து ஒரு பதினாலு அமைச்சருங்க. அதுல ஒன்பது அமைச்சர் வந்து திமுக, இன்னொரு அஞ்சு அமைச்சர் வந்து அதிமுக முன்னாள் அமைச்சர்கள்னு அண்ணாமலை அவர்கள் பேசக்கூடிய தைரியமும் தெம்பும் இருக்கா? இந்த பாரதிய பாரதிய ஜனதா கட்சியில ராமசீனிவாசன் மாநில பொதுச் செயலாளராக இருக்காது, கருத்தியல் ரீதியாக நிறைய பேசுவார். ஆனால் உள்நாட்டில் நடக்கக்கூடிய உள் மாநிலத்தில் நடக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஊழல் முறைகேடு சம்பந்தமோ மூர்த்தி அமைச்சர் சம்பந்தமாவோ பேச மாட்டார். ஏன்னு தெரியல. மூர்த்தி அமைச்சர் வணிக வரி மற்றும் பத்திரப்பதிவுத்துறை அமைச்சர் சம்பந்தமா அண்ணாமலையும் பேச மாட்டாரு, ராமசீனிவாசன் பேச மாட்டார். பேசணுங்கிறத தான் நம்ம சொல்றோம். இங்கு எல்லா கட்சியும் ஊழல் முறைகேடு செய்திருக்கிறது. அதிமுக ஊழல் செய்திருக்கிறது, திமுக ஊழல் செய்திருக்கிறது. திமுகவை மட்டும் ஏன் திட்டமிட்டு பழி வாங்குகிறீர்கள்? ஆக பழி வாங்கப்பட்டவர்கள் உப்பு திங்காம இருந்திருக்காங்கன்னா உப்பு தின்றுருக்காங்க, ஊழல் செஞ்சிருக்காங்க. பொன்முடியிலேருந்து, கே நேருவிலிருந்து, எம்ஆர் கே பன்னீர்செல்வத்திலிருந்து, வேளாண்மைத்துறை அமைச்சர் எம்ஆர் கே பன்னீர்செல்வத்திலிருந்து, K K S S R ராமச்சந்திரன்லேருந்து ஊழல் பண்ணியிருக்காங்க, மாற்று கருத்துல. ஆனால் அதே வேளையில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய முன்னாள் அமைச்சர்களை ஏன் கொடநாடு கொலை செல்ல கொலை கொள்ளை சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல எடப்பாடி பழனிசாமி ஏன் ரெண்டு ஆண்டு காலமாக ஏன் திமுக இந்த காலதாமதம் படுத்த வேண்டிய அவசியம் என்ன வந்தது? அப்ப ஜெயச்சந்திரன் போன்றவர்கள் எல்லாம் அப்பழுக்கற்றவர் என்று என்ஆர் இளங்கோ அவர்கள் சொல்லுகிறார்களே, அந்த அப்பழுக்கற்றவர்கள் இன்னும் இருக்கக்கூடிய அப்பழுக்கற்றவர்கள்லாம் எடப்பாடி பழனிசாமி என் நேரம் தூக்கி ஜெயிலில் வச்சிருக்கணுமே, விசாரணையும் விசாரணை முதல்ல விசாரணை வளையத்துக்குள்ள முறையாக கொண்டு வந்திருக்கணுமே, ஏன் காலதாமதப்படுத்தி ஜனவரி பதினஞ்சுங்கிறீங்க, ஜனவரி ஆறுங்கிறீங்க? திட்டமிட்டு இந்த செயல் செய்யப்படுகிறது. திராவிட முன்னேற்ற கழகத்தை பாஜக திட்டமிட்டு பழிவாங்குகிறது.
அந்த இடத்துல சரி நான் ஒரு அமைச்சரை சொல்றேன், அவரை நீங்க பண்ண முடியுமா? வாய்ப்பு இருக்கா? திராவிட முன்னேற்ற கழகத்தின் மீது சொல்லுகிற நீங்கள் எம்ஆர் கே பன்னீர்செல்வம் எவ்வளவு ஊழல் முறைகேடு செய்திருக்கிறார் என்ற ஒரு செயலை நம்ம சொல்றோம். அதாவது திருச்சியில வேலை பார்த்த இணை இயக்குனர், வேளாண்மை துறை இணை இயக்குனர் முருகேசன் அவர்கள் ஊழல் முறைகேடுகள் கிட்டத்தட்ட முன்னூறு கோடி ரூபாய் ஊழல் முறைகேடு செய்திருக்கிறார். ஐந்து கோடி ரூபாய் கையூட்டு கொடுத்து கூடுதல் இயக்குனராக வேளாண்மை துறையில போய் சேர்ந்திருக்கார். அதாவது சங்கரலிங்கத்துக்கு ஒரு கோடி கொடுத்ததாக சொல்லப்படுகிறது. அது எந்த அளவுக்கு உண்மை பொய் என்று தெரியவில்லை. இருந்தாலும் பாலகணபதி, கோகுலு, இன்னும் இருக்கக்கூடிய உதவியாளர்களாம் கோடீஸ்வர பட்டியலில் இடம் பிடித்தார்கள். அமைச்சருடைய உதவியாளர்கள் எந்த அளவுக்கு கோடீஸ்வர பட்டியலில் இடம் பிடித்திருக்கிறார்கள் என்பதையெல்லாம் நம்ம உணர்ந்து பார்க்கணும். அதே நேரத்தில் இந்த எம்ஆர்கே பன்னீர்செல்வத்தோட துறையில வேளாண்மை துறையில இணை இயக்குனர் முருகேசன் அவர்கள் அவருடைய கோப்புகள் சம்பந்தமா இருபத்தி மூணு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்று நம்ம வந்து மனு அனுப்புகிறோம். எந்த விதமான தகவலும் வழங்கவில்லை. மாவட்ட ஆட்சியரகத்துக்கு தான் நம்ம அனுப்புகிறோம், வேற யாருக்கும் இல்லை. மாவட்ட ஆட்சியர் நேர்முக உதவியாளருக்கு அனுப்புகிறோம், எந்த தகவலும் கொடுக்கவில்லை. அதன் பிறகு வந்து ஏழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல முதல் மேல்முறையீடு பண்ணுறோம், எந்த தகவலும் கொடுக்கவில்லை. பதினேழு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல இரண்டாவது மேல்முறையீடு tamil nadu தகவல் அறியும் உரிமை ஆணையத்துக்கு அனுப்புகிறோம். tamil nadu தகவல் அறியும் உரிமை ஆணையத்தில் எடப்பாடி பழனிசாமியோட பினாமிகள் தான் இன்னும் இருக்காங்கன்னு சொல்கிறாங்க. அவர்களெல்லாம் மாற்றணுங்கிற விஷயத்தையும் நம்ம வந்து திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு வலியுறுத்துறோம். எந்த விதமான நடவடிக்கை இல்லை. இதில் வந்து மாவட்ட ஆட்சியர் நேர்முக உதவியாளர்கள் வந்து முறையான எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்கவில்லை. அதிகாரத்தின் அடிப்படையில் தகவல் வழங்க இயலாது என்று சங்க இணை இயக்குனர் சம்பந்தப்பட்ட அலுவலகத்திலிருந்து நமக்கு தகவல் வழங்குறாங்க. அடுத்து சங்கரலிங்கம் கூடுதல் இயக்குனர், இவர் தான் வேளாண்மை துறையில் இப்போ புதுக்கோட்டையில் வந்து இணை இயக்குனர் ஒருத்தர் இருக்காருன்னா அவர் மேலே எந்த விதமான நடவடிக்கை எடுக்கணும், ஊழல் செஞ்சிருக்காரு, ஊழல் முறைகேடு செஞ்சிருக்காருன்னு சங்கரலிங்கத்தில் குடுமியான் குடுமியான் மலையில் இருக்கக்கூடிய கூடுதல் இயக்குனர் சங்கலிங்கத்துக்கு தான் மனு அனுப்பணும். அவருக்கு வந்து புகார் மனு எந்த மனு அனுப்புனாலும் புதுக்கோட்டையில் ஒரு அதிகாரிக்கு வந்து புகார் மனு அனுப்புறாங்களே, அங்கே வாப்பா எனக்கு அஞ்சு கோடி ரூபா கொடு, நீ நல்லா வேலை செஞ்சேன்னு சொல்லி நான் சர்டிஃபிகேட் கொடுக்குறேன். யாரு? சங்கரலிங்கம். அப்படி சம்பாரிச்சுக்கிட்டு இருக்காரு சங்கரலிங்கம். அந்த சங்கரலிங்கம் சம்பந்தமா நாம வந்து பதினாலு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்று தகவல் அறிவு உரிமை சட்டத்தில் அவர் கோப்புகள் சம்பந்தப்பட்ட கோப்புகளை நம்ம கேட்குறோம், எந்த விதமான தகவலும் கொடுக்கல. அடுத்ததாக பதினாறு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்று தகவல் அறிவு உரிமை சட்டத்தில் நம்ம முதல் முறையீடு அனுப்புகிறோம். அதுக்கு இப்ராம் ஷா என்ற ஒரு பொது தகவல் அலுவலர் குடுமியான்மலையிலிருந்து தகவல் வழங்குறாரு. ஆறு பை ஒன்னின் படி இத்தகவலை அமைப்பில் இல்லாததால் வழங்க இயலாது. ஊழல் முறைகேடு கொள்ளையடிக்கிற ஒரு அதிகாரி இருக்கிற அந்த துறை வேளாண்மை துறையில பெரிய அளவுக்கு ஊழல் நடக்கிறது, அந்த தகவலை வழங்க முடியாதுன்னு சொல்றாங்க. அதுக்கு பாருங்க நம்ம மனு போட்ட சாட்சியெல்லாம் இருக்கு. எந்த விதமான நடவடிக்கையும் இல்லை. இப்ப திராவிட முன்னேற்ற கழகம் ஸ்தம்பித்து நிற்கிறது. இது போன்ற அதிகாரிகளை ஊழல் முறைகேடுகள் செய்ய தூண்டி விடுகிறதா? அந்த அதிகாரிகள் மூலமாக எடப்பாடி பழனிசாமி எப்படி ஊழல் முறைகேடு செய்து அதிகாரிகளை பழி வாங்கினாரோ அதே போல திராவிட முன்னேற்ற கழகம் அதிகாரிகளை ஊழல் செய்ய வைத்து எம் ஆர் கே பன்னீர்செல்வம் ஊழல் முறைகேடு செய்கிறாரா? வேளாண்மை துறையில் இடுபொருள் கொடுக்கறதுலேருந்து டிராக்டர் கொடுக்கறதுலேருந்து குபேட்டா கொடுக்கறதுலேருந்து சொட்டு நீர் பாசன பைப்பு குழாய் வழங்குறதுலேருந்து எம்ஆர் கே பன்னீர்செல்வம் துறையில் பல ஆயிரம் கோடி ஊழல் முறைகேடு நடந்திருக்கு. இது பாரதிய ஜனதா கட்சிக்கு தெரியுமா தெரியாதா? பாரதிய ஜனதா கட்சி ஒரு நல்லது செய்யணும்னா முக்கியமான அமைச்சர்கள் இருக்காங்க பார்த்தீங்களா, திராவிட முன்னேற்ற கழகத்தில் K N Nehru, E V Velu, Thangam Thennarasu, Moorthy, M R K Panneerselvam, I Periyasamy, இப்படி ரகுபதி முதற்கொண்டு பல்வேறு அமைச்சர்கள் இருக்காங்க இல்லையா? இவங்களெல்லாம் நடவடிக்கை எடுங்கள், பிரச்சனை இல்லை. அவர்களெல்லாம் வந்து நீங்கள் விசாரணை வளையத்துக்குள்ளே கொண்டு வாங்க. அப்பதான் அந்த குறுநில மன்னர்கள் என்ற ஒன்று திராவிட முன்னேற்ற கழகத்தில் இல்லாமல் இருக்கும். நான்கு முறை வெற்றி பெற்ற லால்குடி சட்டமன்ற உறுப்பினர்கள் அமைச்சர் பதவி கிடைக்கும். இந்த குறுநில மன்னர்களாக திருச்சியில் எல்லா மாவட்டத்தில் இருக்காங்கல்ல. இப்போ தஞ்சாவூரில் வந்து திருவையாறு சட்டமன்ற உறுப்பினருக்கு ஒரு வா ஒரு திராவிட முன்னேற்ற கழகத்தில் வாய்ப்பு கிடைக்குங்கிறது மாதிரி அதே மாதிரி ஒவ்வொரு விஷயமும் இருக்குது. இப்போ திருவையாறு சட்டமன்ற உறுப்பினத்தில் துரை சந்திரசேகர் இருக்காரு. இப்போ குறுநில மன்னர்களாக திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கிறதுனால துரை சந்திரசேகருக்கு அமைச்சர் பதவி இல்லை. ஆக குறுநில மன்னர்களை எல்லாம் தூக்குறதுனால தவறு இல்லை. அதே போலதான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் ஒரு அஞ்சு அமைச்சரை தட்டி தூக்குங்க. அதுல முன்னாள் அமைச்சர்கள் ஒரு அஞ்சு அமைச்சர்கள் குறுநில மன்னர்களாக இருக்கக்கூடியவர்கள் சிறைக்கு செல்லக்கூடிய நிலைமை வந்தால் அடுத்தடுத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல போட்டியிடக்கூடியவர்களுக்கு அமைச்சர் பதவி கிடைக்கும் இல்ல. அந்த வேலைகளை பாரதிய ஜனதா கட்சி செய்யாம நாங்க திமுகவில் உள்ள ஒன்பது பேர்த்த தூக்குவோம் ஒன்பது பேர்த்த தூக்குவோம்னு சொல்லி அண்ணாமலை கதை விட்டு கொண்டு இருக்கிறீர்கள். இங்கு பாரதிய ஜனதா கட்சிக்கு ஓட்டு வங்கி கிடைக்க போவதில்லை. பாரதிய ஜனதா கட்சிக்கு ஓட்டு வங்கி கிடைக்குமே ஆனால் அதற்கான வழிமுறைகள் இருக்கிறது. அண்ணாமலை தரப்பு நான் சொல்வதை கேளுங்கள். உங்களுக்கு நிச்சயமாக பாரதிய ஜனதா கட்சிக்கு நிச்சயமாக ஓரளவு அடுத்த கட்டத்தை நீங்க நகர்ந்து போகலாம். அதாவது ஒன்பது அமைச்சர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அமைச்சர்களை தூக்கி நீங்க விசாரணை பண்றேன், ஜெயிலுக்குள்ள வைக்கிறேங்கிறீங்க, பிப்ரவரிக்குள்ள இன்னும் விசாரணை எல்லாம் வருங்கிறீங்க. அதே போல அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி தலைமையின் கீழ் ஆட்சியில் அதிகாரத்தில் ஊழல் செய்த அமைச்சர்கள் மீது ஒரு அஞ்சு அமைச்சரை தூக்கி ஓஎஸ் மணியன்ல இருந்து ரமணாவிலிருந்து இன்னும் அனைத்து துறை அமைச்சர்கள் இருக்காங்களே, ஒரு அஞ்சு பேரை தட்டி தூக்கி இது மாதிரி விசாரணை நிலையத்துக்குள்ள கொண்டு போய் ஊழல் முறைகேடு செஞ்சிருக்காங்கன்னு சொல்லி கொண்டு வந்தா பாரதிய ஜனதா கட்சி பாரபட்சம் இல்லாமல் நடந்து கொண்டு இருக்கிறது. எடப்பாடி பழனிசாமிக்கும் modi க்கும் அமித்ஷாவுக்கும் சண்டை வரல அவங்க அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஆனால் நீங்கள் அதிமுகவை மட்டும் விட்டுவிட்டு திராவிட முன்னேற்ற கழகத்தையே குறிவைத்து நீங்கள் இந்த வேலைகள் எல்லாம் செய்கிற வேலையை பார்க்கும் பொழுது அப்போ திராவிட முன்ன அதிமுக எடப்பாடி பழனிசாமிக்கும் modi க்கும் இவங்களுக்கெல்லாம் நட்பு இருக்கிறதுங்கிறத இஸ்லாமியர்களும் முஸ்லீம் புரிந்து கொண்டு முழு முழு ஓட்டுகளையும் திராவிட முன்னேற்ற கழகத்தை போட்டு விடுவார்கள். இங்கு பாரதிய பாரதிய ஜனதா கட்சி திட்டமிட்டு எடப்பாடி பழனிசாமி கிட்ட சண்டை போடுறது மாதிரி அப்படியே கழட்டி விட்டுட்டு திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு கிடைக்க வேண்டிய முஸ்லீம் கிறிஸ்டின் ஓட்டுகளை ஒரு நாலு சதவீத ஓட்டு ஒரு அஞ்சு சதவீத ஓட்டு எடப்பாடி பழனிசாமி பிரித்து விட்டு வரட்டும். எம்பி தேர்தலுக்கு அப்புறம் நம்ம வேற எப்படி நம்ம கைக்குள்ளே கொண்டு வந்து ஒரு அஞ்சு சீட்டு நாலு சீட்டு ஜெயிச்சாங்கன்னா அதை நம்ம வாங்கிக்கலாம்னு சொல்லி பாரதிய ஜனதா கட்சி திட்டமிடுகிறது. மற்றபடி பாஜக இங்கு தமிழ்நாட்டில் ரெண்டு ஒரு சீட்டு பிடிப்பதற்கான வாய்ப்புகள் கூட இல்லை. அதற்கான காரணம் என்னன்னா நீங்க முன்னாள் அமைச்சர்கள் அதிமுக அமைச்சர்களையும் நீங்க கையில் எடுத்து அவங்கள ரெண்டு மூணு பேர்த்த தூக்கி உள்ள போட்டா பாரதிய ஜனதா கட்சி நடுநிலையாக செயல்படுகிறது என்பது அதன் பொருளாக இருக்கும். பாரதிய ஜனதா கட்சி வரும் காலகட்டத்தில் அரசியல் பண்ணலாம், அண்ணாமலைக்கு ஒரு எதிர்காலம் இருக்குன்னு சொல்லலாம். திட்டமிட்டு செந்தில் பாலாஜி என்ற ஒருவரை அவர் அதிமுகவில் இருந்து நடந்த ஊழல் முறைகேடுன்னு சொல்றீங்க.
அவர் அதிமுகவில் இருந்திருந்தால் அதை செஞ்சிருக்க மாட்டீங்களா? திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு வந்தார். அவர் திட்டமிட்டு இதுவரை ஜாமீன் கொடுக்காததுக்கான காரணம் என்ன? அவர் ஊழல் முறைகேடு செஞ்சிருக்காரு, செய்யலைங்கிறதெல்லாம் அப்பாற்பட்ட விஷயம், நீதிமன்றத்தில் விசாரணையில இருக்கு. அவருக்கு ஏன் ஜாமீன் கொடுக்கல? கொங்கு மண்டலத்தில் பாரதிய ஜனதா கட்சி வெற்றி பெற வேண்டும் என்பதற்காக திட்டமிட்டு இந்த பழிவாங்கலை எடப்பாடி மூலமாக, தூண்டுதல் மூலமாக அதை செய்யப்படுகிறதா? அப்ப செந்தில் பாலாஜியை மட்டும் நீங்கள் செய்கிற நீங்க அதே அதிமுக ஆட்சியில எடப்பாடி தலைமையின் கீழே பல்வேறு ஊழல் முறைகேடுகள் செஞ்ச ஒரு அஞ்சு அமைச்சர்கள் மீது ஏன் நடவடிக்கை எடுக்கல? செந்தில் பாலாஜியை மட்டும் திட்டமிட்டு நீங்க பழி வாங்குறீங்கன்னா அப்ப கவுண்டர் ஓட்டு உங்களுக்கு எப்படி கிடைக்கும்? எடப்பாடி பழனிசாமி அவர்களே, எடப்பாடி பழனிசாமியினுடைய தூண்டுதலின் பேரில் தான் செந்தில் பாலாஜியை தூக்கி உள்ள வச்சிருக்காங்க. அதுல எந்த விதமான மாற்று கருத்து இல்லை. அண்ணாமலை வந்து பேசியோ அந்த மாதிரிலாம் கிடையாது. எடப்பாடி பழனிசாமி அங்க ஒருத்தர் வந்து நமக்கு எதிர்ப்பா வந்து வந்துருவாரு அப்படிங்கிற எண்ணத்துல செந்தில் பாலாஜியை திட்டமிட்டு பழிவாங்கக்கூடிய நிலைமையில செஞ்சது யாருன்னா எடப்பாடி பழனிசாமி. நம்ம பழனிசாமி பேச்சை கேட்டுக்கொண்டு பாரதிய ஜனதா கட்சி தஞ்சாவூர் தலையாட்டி பொம்மை, ஆட்டுவித்தால் ஆடாதவர் எவரும் உண்டு என்பது போல பழனிசாமிக்கும் பாஜகவுக்கும் இன்னும் கள்ளப்புற கொள்ளைப்புற வழியாக கூட்டணி இருக்கிறதா என்பதுதான் முஸ்லீம் கிறிஸ்தவர்களுடைய கேள்வியாக இருக்கிறது. நிச்சயமாக முஸ்லீம் கிறிஸ்தவர்கள் ஓட்டு யாருக்கு கிடைக்குதோ அவங்க தான் வெற்றி பெற முடியும். அது எம்பி தேர்தலாக இருக்கட்டும், சட்டமன்ற தேர்தலாக இருக்கட்டும். அப்போ மற்ற ஓட்டுக்கள்லாம் இல்லையான்னா முக்குலத்தோர் ஓட்டுகள் இருக்குது. முக்குலத்தோர் ஓட்டுகள் கிடைத்தால் தான் எடப்பாடி பழனிசாமி வெற்றி பெற முடியும் அரசியலில். முக்குலத்தோர் ஓட்டுகளையும் எடப்பாடி பழனிசாமி இழந்து விடுகிறார். ஆக திமுக அதிமுக இந்த சண்டைகளுக்கு மத்தியில் இவங்க திட்டமிட்டு ஒரு ஓரவஞ்சனை செய்யக்கூடிய அளவில் இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பாஜக காப்பாற்றி வருகிறது காப்பாற்றி வருகிறது. திராவிட முன்னேற்ற கழகத்தை திட்டமிட்டு பழிவாங்கி வருகிறது. அப்படி பழிவாங்கக்கூடிய நிலைமையில இருந்துச்சுன்னா ஒரு அஞ்சு அமைச்சர்களை இவங்களை தூக்குங்க, இவங்களை ஒரு அஞ்சு அமைச்சர்களை தூக்குங்க அப்படிங்கிறத நாம சொல்றோம். பாஜக நடுநிலையோடு செயல்பட வேண்டும். அண்ணாமலைக்கு தெம்பும் திராணியும் இருந்தால் இந்த தகவலை, நான் சொல்லக்கூடிய தகவலை சொல்லி சொல்லி நீங்க பாஜக மூலியமா சொல்லி ஒரு அஞ்சு அமைச்சர்களை அதிமுக அமைச்சர்களை தூக்குனீங்கன்னா பாஜக தமிழ்நாட்டை அரசியல் செய்வதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. இல்லை என்றால் மூணு சதவீத ஓட்டு ரெண்டு சதவீத ஓட்டு விட தாண்டி போக முடியாது. ஏன்னா உங்க கட்சியில் இருக்கக்கூடியவர்கள் பல மாவட்ட செயலாளர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாவட்ட செயலாளர்கள் அமைச்சர்களை வச்சு சம்பாரிச்சுட்டு இருக்காங்க. ஆகையினால பாரதிய ஜனதா கட்சி நடுநிலை அரசியலை தாண்டி பிற்போக்கான அரசியலை செய்து திராவிட முன்னேற்ற கழகத்தை மட்டும் பழிவாங்கி கொண்டிருக்கிறது. பழிவாங்கப்படுகிறவர்கள் உப்பு திங்கலான அவங்க நிறைய உப்பு தின்றுருக்காங்க. அதிமுக எடப்பாடி பழனிசாமி ஆட்சியில இருந்தவங்களும் ஐந்து கிட்டத்தட்ட பதிமூணு அமைச்சர்கள் ஊழல் முறைகேடு பட்டியலில் திராவிட முன்னேற்ற கழகம் கொடுத்துருக்கல. அதுல கொஞ்சம் ஒரு அஞ்சு அமைச்சரை ஏன் தூக்கவில்லை என்பதுதான் கேள்வியாக இருக்கிறது. அண்ணாமலை நடுநிலை அரசியலை செய்யணும். இன்னும் சொல்ல போனால் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவரும் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சருமான உயர்திரு ஸ்டாலின் அவர்கள் பதிமூணு அமைச்சர்கள் மீது எடப்பாடி பழனிசாமி ஆட்சி அதிகாரத்தில் இருக்கும்போது ஆளுநர்கிட்ட புகார் கொடுத்தீங்களா, அது ஒரு அஞ்சு அமைச்சரை நீங்க தட்டி தூக்குங்க. அந்த திறமையும் தெம்பும் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு இருக்கிறதா என்றால் இல்லை. உங்களுடைய பார்வையில நீங்க வந்து ரொம்ப க- கண்ணு கட்ட பிறகு கண் கட்ட பிறகு சூரிய நமஸ்காரங்கிற மாதிரி இப்பதான் சிந்திச்சு பார்க்குறீங்க. நம்ம ரெண்டு அமைச்சரை அதிமுக அமைச்சரை தட்டி தூக்கி இருக்கலாமான்னு. தட்டி தூக்குறதுக்கு இடையூறா யார் இருக்கிறது? சபரீசன் இருக்காரு, எடப்பாடி பழனிசாமி கிட்ட பணம் வாங்குறாரு, விஜயபாஸ்கர் பணம் வாங்குறாரு, வேலுமணிகிட்ட பணம் வாங்குறாரு, ஓ ஓஎஸ் மணிகிட்ட பணம் வாங்குறாரு, பல அமைச்சர்கள்ட்ட பணம் வாங்குறாரு அப்படிங்கிறது மாதிரி tamil nadu முழுக்க பேசப்படுது. திராவிட முன்னேற்ற கழகம் இனியாவது விழித்துக் கொள்ளுமா என்பதை தான் நம்ம பார்க்கணும். ஊழல் முறைகேடு செஞ்சது யாரா இருந்தாலும் உப்பு தின்னவங்க தண்ணி குடிச்சாகணும். அது கொடநாடு வழ கொலை கொள்ளை வழக்காக இருந்தாலும் சரி, எம்ஆர்கே பன்னீர்செல்வம் வழக்காக இருந்தாலும் சரி, நடுநிலையோடு பாரதிய ஜனதா கட்சி செயல்படுமா, திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு அஞ்சு அமைச்சர் மீது நடவடிக்கை எடுக்குமா என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம்.